Looking for a startup job that fits you perfectly? Your Tribe helps you discover, apply, and land startup jobs that matches your skills. Find your tribe with Your Tribe today.
Tiruvannamalai அண்ணாமலையார் கோவிலில் சிலர் அசைவ உணவு சாப்பிட்ட சம்பவம் பக்தர்கள் இடையே பெரும் அதிர்ச்சி மற்றும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவிலின் ஐந்தாம் பிரகாரத்தில் ஒரு ஆண் மற்றும் பெண் இருவரும் முட்டை மற்றும் இறைச்சியுடன் கூடிய அசைவ உணவை சாப்பிட்டுக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் கோவிலுக்குள் வந்த பக்தர்களால் கவனிக்கப்பட்டு அவர்கள் உடனடியாக கோபத்தில் அந்த இருவரிடமும் விளக்கம் கேட்டுள்ளனர். பதில்கள் தெளிவாக இல்லாததால் சம்பவம் கோவில் நிர்வாகத்திற்கு தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக கோவில் நிர்வாகம் திருவண்ணாமலை நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தது. அதன் பேரில் இருவரையும் போலீசார் அழைத்துச் சென்று தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். திருக்கோவிலின் நான்கு முக்கிய கோபுர வாயில்களிலும் தற்போது பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினர் அனைத்து பக்தர்களையும் நுழைவுக்கு முன் சோதனை செய்து வருகின்றனர். இதுபோல ஒரு சிவஸ்தலத்தில் அசைவ உணவை கொண்டு வந்து சாப்பிடுவது கோவில் விதிகளுக்கு எதிரான செயலாகும். பக்தர்களின் மத உணர்வுகளை புண்படுத்தும் செயல் எனவும் பலர் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.